ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோடய வீடியோவை நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. ஸோ இன் மார்னிங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் கோழி கட் பண்ணலான்னு சொல்லிவிட்டு என் ஹஸ்பண்டு கோழி தான் பிடிச்சிட்ருக்காங்க. ஸோ பாருங்கள், எப்பயுமே நாங்கள் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி விட்டு, அது பாருங்கள் நான் எப்படி தண்ணி தெளிக்கிறேன்னு. காலில் ஃபஸ்ட்டு தண்ணி விட்டுடணும், அதுக்கப்புறமா தலையில் தண்ணி தெளிக்கணும். அது வந்து குளிக்கிற பின்னாடி தான் நாங்கள் எப்பயுமே கட் பண்ணுவோம். ஸோ அதை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். கோழியும் பார்த்திங்கன்னா டக்குன்னு குலுக்கிடுச்சு. இந்த டைம் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டு நீ பிடிச்சிக்கோ நான் கட் பண்ணுறேன்னு சொன்னார். எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. எப்பயுமே எங்கள் அத்தை தான் பிடிச்சிப்பாங்க, அவர் கட் பண்ணுவார். இந்த வாட்டி நான் பிடிச்சேன். அதை கட் பண்ணும்போது நான் பார்க்கல, எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. அதனால் திரும்பிக்கிட்டு பிடிச்சிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் இன்னொரு கோழியும் இருக்குது. இந்த கோழி தான் முட்டை வச்சுட்டு முட்டையை வந்து ஃப்ரண்ட்டில் வச்சுக்குது. அது எதுக்கு அப்படி வைக்குதுன்னு தெரில, ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள் அரைக்கலான்னு நான் மிளகாவை தான் வறுத்துட்ருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மிளகா மட்டும் நான் அரைக்காமல் சில பொருளெல்லாம் சேர்ப்பேன். அது என்னென்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், மிளகா பார்த்தீங்கன்னா லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி இடித்து தான் எங்கள் ஊரில் வந்து மிஷினில் அரைக்க கொடுக்கணும். ஏன்னா வந்து மிளகா பார்த்திங்கன்னா வந்து சீக்கிரம் மையாது, மற்ற ஐட்டம்லாம் சீக்கிரம் மஞ்சிரும். அதுக்காக தான் வந்து மிளகா வந்து நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பண்ணி தான் நாங்கள் எப்பயுமே கொடுப்போம். நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு இது ஈவினிங் டைமு, நல்லா மழை பெஞ்சுது எங்கள் ஊரில். பாருங்கள் எப்படி மழை பெஞ்சிட்ருக்குன்னு. நாங்கள் வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே மழை பெய்யுது. அதுக்கு முன்னாடிலாம் மழை இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நல்லா பார்த்தீங்கன்னா two days once three days ஒன்ஸுன்னு மழை பெஞ்சிட்டே இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு சூடாக ஏதாவது நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது என்னென்னா போண்டா தான் போடலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா கடல மாவில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இதெல்லாம் போட்டு செஞ்சால் செம சூப்பராக இருக்குங்க. முருங்கைக்கீரை உடம்புக்கும் நல்லது. ஸோ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா நைட்டு எடுத்த வீடியோ. ஸோ நைட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் ஆர்ட்ரு பண்ண ஃபர்னிச்சர்ஸ்லாம் வந்துருச்சு. ஸோ இது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா என்ன ரொம்ப இருட்டாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அந்த டைமில் கரண்ட் இல்லை. அவங்க எடுத்துகிட்டு வரும்போதே கரண்ட் இல்லாமல் தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் நிமிட்டில் பார்த்திங்கன்னா கரண்ட்டு திரும்ப வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதெல்லாம் எடுத்து நாங்கள் ஒரே ரூமில் பார்த்திங்கன்னா அடுக்கி வச்சுட்டோம். என்னென்னா இது இன்னும் வேலை இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம எதுவும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் நாங்களும் ஊருக்கு கிளம்புற டைம் ஆயிடுச்சு. அதனால் நெக்ஸ்ட் டைம் வரும்போது இருக்கிற வேலைலாம் ஃபினிஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கலான்னு நாங்கள் இப்போதைக்கு எதுவும் எடுத்து வைக்காமல் ஒரே ரூமில் பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். ஸோ இதை பாருங்கள், எடுத்துகிட்டு போகும்போதே உங்களுக்கு தெரியும் இது ரொம்ப பெரிய ஃபர்னிச்சரு. ஸோ எடுத்துகிட்டு போகிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது.
செம வெயிட்டாக இருந்தது இந்த பொருளெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் மரத்துலேயே வந்து செஞ்சது. ஸோ பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய மாடல்ஸ் வந்து இருந்துச்சு. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடலில் நாங்கள் சிம்பிளாகவே செஞ்சிட்டோம். இன்னும் நிறையா வேலை இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்துட்ட பின்னாடி தான் எல்லா வேலையும் செய்யணும். ஸோ இப்போதைக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஊருக்கும் கிளம்பியாச்சு. நாங்கள் ஊருக்கு கிளம்பியாச்சு. என்னென்னா ஒரு நாள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு வந்துட்டோம். இது எங்கள் நாத்தனார் வீடு தான். என்னென்னா எங்களுக்கு வந்து morning six o'clock train. எங்கள் ஊர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும். ஆனால் எங்கள் நாத்தனார் வீட்டிலேருந்து ஸ்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் நிமிட்ஸ் தான் ஆகும். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஒரு நாள் முன்னாடியே வந்து எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு வந்தாச்சு. என்னடா ரெண்டு வீடு மாதிரி காமிச்சேன்னு நினைக்காதீங்க. அந்த ரெண்டு வீடுமே எங்கள் நாத்தனார் வீடு தான். ஃபஸ்ட்டு வந்து அந்த சைடு இருக்க வீடு கட்டினாங்க, அதுக்கப்புறமா இந்த பக்கம் வீடு கட்டினாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே வீடு தான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு சமையல் வேலைலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. எங் எப்பயுமே எங்கள் நாத்தனார் வந்து புளி சாதம் செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என் பசங்களும் நாங்களும் ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவோம். அப்புறம் அவங்க போண்டா செய்கிறேன்னு சொன்னாங்க. இல்லை போண்டா வேண்டாம், ஊருக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து பக்கோடா செஞ்சுருங்க அப்படின்னு சொன்னோம். ஸோ அந்த பக்கோடா தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கடல மாவில் வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி அதில் பச்சை மிளகா இல்லைன்னா காஞ்ச மிளகா அது போட்டுட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து எண்ணெயில் வந்து பொரித்து எடுப்பாங்க. இது பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைமும் இந்த மாதிரி தான் செஞ்சுருந்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இந்த டைமும் எங்களுக்கு இந்த மாதிரியே கொஞ்சம் செஞ்சு கொடுங்கன்னு சொன்னோம். உடனே செஞ்சு கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள் அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா கடையில் நம்ம வாங்கி சாப்பிடுவோமே அதே மாதிரி டேஸ்ட் இருக்கும். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எங்கள் அத்தை மிச்சர் நல்லா செய்வாங்க. அதுதான் செஞ்சு எடுத்துகிட்டு வரலான்னு நாங்கள் ஐடியாவில் இருந்தோம். எங்களுக்கு டைமே வந்து கரெக்டாக இருந்துச்சு. நாங்கள் ஊருக்கு வரத்துக்கு ஒரு நாள் முன்னாடி ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு. அது மார்னிங் போயிட்டு நாங்கள் ஈவினிங் தான் வந்தோமே. வந்துட்ட பின்னாடி தான் அந்த மிளகாத்தூளெல்லாம் அரைக்க கொடுத்தோம். அது கூட என்னால் வீடியோலாம் எடுக்க முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா மார்னிங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு நான் ஒரு லெவன் ஓ கிளாக் பஸ்ஸுக்கு எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டு லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு அவர் வண்டியில் வந்துட்டார். நெக்ஸ்ட் டே மார்னிங் த்ரீ ஓ கிளாக்லாம் எந்திரிச்சிட்டோம். சாப்பாடும் பேக் பண்ணிவிட்டு டிஃபன் என்ன செஞ்சாங்கன்னா இட்லியும் சட்னியும் தான் செஞ்சாங்க மார்னிங் சாப்பிட்றதுக்கு. ஸோ அதெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு நாங்கள் ஸ்டேஷனுக்கு கிளம்பிட்டோம். என் நாத்தனார் வீட்டுக்காரர் தான் வந்து ஸ்டேஷனில் எங்களை விட்டுட்டு போனார். ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆச்சு. ஏன்னா ரோடு மார்னிங்கில் காலியாக இருந்ததால் நாங்கள் சீக்கிரம் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். ஆனால் ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் லேட்டாக தான் வந்துச்சு. சாரிங்க, என்னால் நிறையா வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா எங்கள் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நிற்குமே, அதுக்குள்ளே நாங்கள் ஏறணும். மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு எடுத்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா.
நைட்டு லெவன் ஓ கிளாக் வந்து ரீச் ஆகணும். ஆனால் நாங்கள் ரீச் ஆனது பார்த்திங்கன்னா டூ ஓ கிளாக் தான். த்ரீ ஹவர்ஸ் லேட்டில் தான் ரீச் ஆனோம். இது பார்த்திங்கன்னா நைட்டு டூ ஓ கிளாக்கு. பாருங்கள், அந்த டைமில் கூட ஸ்டேஷனில் எவ்வளோ கூட்டமாக இருக்காங்கன்னு. அவ்வளோதாங்க, நாங்கள் ஹைதராபாத்துக்கு வந்தாச்சு. பாய்.